பொறுக்கும் போதே தலைமை பண்போடையும் தலைவர்களாகவே பிறந்தவங்க. யாராலையுமே பழி வாங்க முடியாதவங்க, யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாதவங்க. இவருடைய மனசு தங்கம் போல. இவங்களுக்கு நிகரா இவங்களை தவிர வேற யாராலையுமே நீங்க நிறுத்த முடியாது. யாரை பத்தி பேசிட்டு இருக்க, ரொம்ப உயர்வா பேசுறீங்க, ரொம்ப பெரிய ஆளுங்க போல. ஆமாங்க, ரொம்ப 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 பெரிய ஆளுங்களை தான் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். என்னைக்குமே எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய சிம்ம ராசி பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். சிம்ம ராசிக்காரங்க தலை குனிய மாட்டாங்க. குனிஞ்சா அது வந்து உதவி கேட்டவங்களுக்காக இவங்க காட்டக்கூடிய பரிவு பணிவாதான் இருக்கும். ரொம்ப நல்லதுமா, எங்களை பத்தி நீ தான் புரிஞ்சு வச்சிருக்க. ஆமாங்க, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு சிம்ம ராசியுடைய வரலாறு தெரிஞ்சவங்களால மட்டும்தானே பேச முடியும். சிம்ம ராசிக்காரங்க உங்களை பார்த்து யாராவது சாதாரணமா சொல்ல முடியுமா? சிம்மம் அப்படின்னாவே ஒரு ராசி இல்லைங்க. ஜோதிட சாஸ்திரத்துல நீங்க ஒரு அரியணையை அலங்காரம் செய்யக்கூடிய அரசர்கள். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு வாள் போல. நீங்க நடந்தீங்கன்னா காத்து கூட உங்களுக்கு மரியாதை கொடுக்கும். கம்பீரமான நடைக்கு சொந்தக்காரங்க. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கஷ்டத்துல இருந்தாலும் சரி மத்தவங்க நம்ப மாட்டாங்க. கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி பாருங்க, நம்ப மாட்டாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்க, நம்ப மாட்டாங்க. நீங்க வருத்தத்துல இருக்குன்னு சொல்லுங்க, சத்தியமா நம்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏன்னா சூரிய பகவானுடைய தீ போல நேரடியா உங்க ராசியில செயல்பாடு இருக்கு. அதனாலதான் உங்க மேல எப்பவுமே ஒரு வெடிக்கூடிய சக்தி இருக்கும், வேற யாருக்குமே கிடைக்காது. புரியுதுங்களா? சோ இப்படிப்பட்ட உயர்ந்த குணம் கொண்ட சிம்ம ராசியை பத்தி நான் என்ன பேச வந்திருக்கேன், என்ன அந்த பதிவு என்ன சொல்ல வர நீ அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு சில கிரக மாற்றங்கள். சோ இதெல்லாம் வந்து உங்க வாழ்க்கையில கட்டாயமா நடக்க போகுது. சோ நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லதை எப்படி நீங்க பயன்படுத்தணும், கெட்டதை எப்படி விட்டு விலகி நிக்கணும், கெட்டதுல உங்களுக்கு பாதிப்பு வராம எப்படி தடுக்கலாம், அதை பத்தியும் சிம்ம ராசிக்காரங்களே உங்களுடைய தலைகீழாக மாறக்கூடிய குடும்ப வாழ்க்கையை பத்தி தான் பேச போறோம். சோ அதை பத்தி தீவிரமா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்களே தற்காத்துக்க முடியும். ஆல்ரெடி தெரிஞ்சவனும் நமக்கு துரோகம் பண்ணிட்டான், தெரியாதவனும் துரோகம் பண்ணிட்டான். சோ தெரிஞ்சவனை சமாளிக்கிறதுக்கே பெரும் கஷ்டமா இருக்கு. இப்ப தெரியாத நிறைய சூழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு முடிச்சு முடிச்சா இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு சரி கட்டணும். அதை பத்தின ஒரு விளக்கம் தரக்கூடிய பதிவு தான். கண்டிப்பா உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும். வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா, நாங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த உலகத்துல எந்த மூலையில சிம்ம ராசிக்காரர்கள் இருந்தாலும் மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழுவீங்க. சோ இப்படிப்பட்ட நீங்க எங்க இருந்தாலும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வளமாகவும் நலமாகவும் இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேன்.
சனி பகவான் இப்போ கிட்டத்தட்ட 137 நாட்கள் வக்ரகதியில இருந்தார். வக்ரம்னாக்க பின்னோக்கி நகர்றது. இப்ப திரும்பவும் தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறி இருக்கார். சோ இது நாள் வரைக்கும் சிம்மம் சிரமப்பட்டிருந்தீங்கன்னா இப்போ இந்த வக்ர நிவர்த்தியால உங்களுக்கு நல்லது நடக்கும். என்னம்மா சொல்ற, எங்களுக்கு தான் இப்போ வந்து கண்டகச்சனியா போயிட்டு இருக்கே, எங்களுக்கு என்ன போய் நல்லது நடந்துட போகுது, அவர் முன்னாடி நடந்தா என்ன, பின்னாடி நடந்தா என்ன, எங்க வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி கஷ்டமா தானே போயிட்டு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களை பத்தி கேட்டுப்பாரு, எவ்வளவு படாத பாடு படுறோம் தெரியுமா? சத்தியங்க, நான் ஒத்துக்கிறேன், படாத பாடு படுறீங்க. ஆனா அந்த படாத பாடவே நீங்க படுத்தக்கூடிய அளவுக்கு சமாளிக்கிறீங்க பாத்தீங்களா? கடவுளே ஸ்தம்பிச்சு போகக்கூடிய அளவுக்கு. உங்களுடைய எதிரிகளே வந்து ஏங்க உங்களை நான் சிம்ம சொப்பனம்னு சொல்றேன், முடியாது. அவங்களால வந்து என்ன பண்ணாலும் யோசிப்பாங்க, திட்டம் போடுவாங்க, வேலை பொழப்பெல்லாம் கெடுத்துட்டு உங்களை எப்படியாச்சும் வீழ்த்தணும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா ஒன்னும் பண்ண முடியாது. ஒண்ணும் இல்ல, சிம்பிள். உங்களுக்கு எதிராக நின்று ஒருத்தங்கிட்ட டேய் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல ஏய் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? பிச்சு போடுவீங்க. அதுவே பாசமா கெஞ்சிட்டாங்க அப்படின்னா தலையை கொடுத்துடுவீங்க, இந்தா வெட்டிக்கும் எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி. சோ அன்புக்கு அடிபணிந்தவங்க, பண்பான வார்த்தைகளுக்கு பணிஞ்சு கொடுக்கக்கூடியவங்க. இப்போ அந்த வக்ர நிவர்த்தியால சிம்ம ராசிகளுக்கு ராஜயோகம் விழிக்கும் நேரம். சனி இப்போ 6வது வீட்டுல இருந்து 7வது வீட்டுக்கு நிவர்த்தி ஆகியிருக்கார். 6வது வீடுங்கிறது என்ன? எதிரி, கடன், நோய், மன அழுத்தம், இதெல்லாம். 7வது வீடுங்கிறது உயர்வு, உறவு, ஒப்பந்தம், கூட்டாளர்களால பாக்கியம். சோ அதிர்ஷ்டம். அதாவது சிம்ம ராசிகளுக்கு எதிரிகளை சனி முற்றிலும் அழிக்க போறார். உழைப்புக்கு 100% பலன் கிடைக்கும். உங்களை தள்ளி வச்சவங்களா இப்ப உங்களை தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கையில புதிய உயர்வினுடைய தொடக்கம்னு சொல்லலாம். சனி 7ஆம் வீட்டுல இருக்கிறது ராஜயோகம் பிளஸ் வாகை சூடக்கூடிய காலம் பிளஸ் குடும்பத்துல நிலைத்தன்மை, புதிய பொறுப்புகள், இது எல்லாமே சேருது. இப்ப இதுவே சிம்ம ராசிக்காரங்க ஒருவேளை நீங்க தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வியாபாரமா இருக்கட்டும். அதாவது தெருக்கடையை கூட நீங்க போட்டு வச்சீங்க, ஒரு வியாபாரம் தானே, அது ஒரு தொழில் தானே. ஒரு ரூபாய் நமக்கு சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய உத்தியோகம் மட்டும் தொழிலா இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க வேலை செஞ்சீங்கனாக்க அது சாதாரண வேலையே இருக்காது. ஒரு தலைமை பண்போடு தான் உங்களுடைய வேலையே இருக்கும். சோ அந்த தலைமை பண்புக்கு ஏற்றாறு போல இப்போ முன்னேற்றம் வரப்போகுது, மாற்றங்கள். இதனால வரைக்கும் உங்களை கண்டுக்காதவங்க இப்ப கண்டுப்பாங்க. உங்களோட வேலைக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. மேல் அதிகாரிகிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் கிடைக்கும். பெரிய பொறுப்புகள் உங்க கைக்கு வரும். புதிய பொறுப்பு, முடிவெடுக்கக்கூடிய திறன், நிரந்தரமான நீடித்த வெற்றிகள். ஒருவேளை இன்டர்வியூலாம் போறீங்க, ஒரு வேலைக்காகவோ ஒரு தொழிலுக்காகவோ ஒரு ஒப்பந்தத்துக்காகவோ போறீங்க, பெரும் வெற்றி. அதே போல ஆபீஸ்ல, உத்தியோகத்துல இல்ல தொழில்ல பாலிடிக்ஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா, எப்படியாச்சும் ஒண்ணு ஒழிச்சிடணும்டா, ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டுருப்பாங்க. நீங்க செய்யாத தப்புக்கு அங்க போயிட்டு கண்ணீர் விட்டு நின்னு இருப்பீங்க.
நான் தப்பு பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஏத்து பண்ணேன். ஆனா இப்ப நான் சூழ்நிலை கைதியா இருக்கேனே, நான் சொல்றதை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, இப்படி வருத்தப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே முடியுது. இனி ஒருத்தரும் உங்களை வந்து தீண்ட முடியாது. அதே போல அரசாங்க பணியில இருந்தீங்க அப்படின்னா தாமதமான பதவி உயர்வு இப்போ உங்க கைக்கு வரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதிகார நிலையில மேம்பாடு வருது. இது தனியார் துறையில இருக்கீங்க, CEO, manager, team head, இது போல உயர்வு, சம்பளம் உயரும். வெளிநாட்டு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல இருந்து வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. புதுசா ப்ராஜெக்ட் கிடைக்கும். அது போல வேலை தேடுறவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஆஃபர் கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்துலாம் கூட பெரிய பெரிய சம்பளத்தோட பெரிய பெரிய நிறுவனத்துல இருந்தெல்லாம் வேலை கிடைக்கும். நல்ல சேலரி பேக்கேஜ் கொடுப்பாங்க. கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கறதுக்கான யோகம் இருக்கு. வெளிநாட்டுல தொழிலை மேம்படுத்துறதுக்கு யோகம் இருக்கு. தொழிலுக்காக, உத்தியோகத்துக்காக, படிப்புக்காக ஏதாவது ஒண்ணு, ஆனா வெளிநாட்டு யோகம் கை கொடுக்குது. அதே போல பணம் சும்மாலாம் சொல்ல முடியாது. சிம்ம ராசிக்காரங்களே, கொடுப்பதுல நீங்க பெரியவங்க. என்ன ஒண்ணு கொடுக்குற அளவுக்கு நமக்கு செலவு தான் வந்துட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ சனி சொல்ற என்ன தெரியுமா? உழைப்பும் உன்னுடையது, அதுக்கு உண்டான பலனும் இனிமே உன்னுடையதே. ஆனா இதெல்லாம் வரைக்கும் நம்ம உழைச்ச உழைப்புக்கான பலன் யாரும் அனுபவிச்சா? அடுத்தவங்க. லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் சரி, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் சரி, இல்ல 100 200 சம்பாதிச்சாலும் சரி, நமக்காக ஒரு ரூபாய் செலவு பண்ணிருக்க மாட்டோம். மத்தவங்களுக்காக தான் உழைச்சி உழைச்சி ஓடாக தேஞ்சு போன அமைப்பு சிம்மத்துடையது. பேரு மட்டும் அவனுக்கு என்ன குறை, அவளுக்கு என்ன குறை, அவங்க பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பல டிஜிட்ல இருக்கும், இப்படிதான் சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? சொல்லுவாங்களே, கண் திருஷ்டிக்கு வாழ்ந்துட்டு போறோம், கௌரவத்துக்கு வாழ்ந்துட்டு போறோம். நமக்கு மட்டும் தான் தெரியும். 10 பைசா பாக்கெட்ல இல்ல, 0 பேலன்ஸ்ல இருக்கு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் இல்லையா? ஆனா இனி அவங்க சொன்ன பொய், அவங்க ஏதாவது ஒண்ணு ரூமரா இருக்கட்டும், விமர்சனமே வச்சிருக்கட்டும், இனி அதெல்லாம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். பேங்க் பேலன்ஸ் உயரும், பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கும், கடன் தொகை தீரும், உங்களுக்கு நிலுவையில் இருந்த பணத்தொகை திரும்ப கிடைக்கும், தங்கம் வாங்குவீங்க, நகை நட்டுலாம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு, சொத்து வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சரியான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. சொல்லப்போனா 2026 அடி எடுத்து வைக்கக்கூடிய நேரம் காலம்லாம் சிறப்பா இருக்கு. சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் போறந்துருச்சு நேரம் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி பேக்ரவுண்ட் சாங்கே ஓடும். அந்த அளவுக்கு உயர்வுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. அதே போல குடும்பம், அமைதி, உறுதி, மதிப்பு. வீட்டுல உங்க சொல்லுக்கு மதிப்பு உண்டாகும். நீண்ட நாட்களாக உங்களை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நீண்ட நாட்களாக உங்களை பிரிஞ்சு போன நண்பர்கள், உறவுக்காரங்களாம் இப்போ வந்து திரும்ப சேருவாங்க. அதுவும் கணவன் மனைவிலாம் பிரிஞ்சிருந்தா, இல்ல காதல் உறவுகள்லாம் பிரிஞ்சிருந்தீங்கன்னாக்கா இப்ப சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா எக்காரணத்தை கொண்டு மூன்றாவது நபரை வச்சு பேசிடாதீங்க. அதுல தந்தை தாய்கிட்ட பாக்கியம் இருக்கு. குடும்ப உறுப்பினர்கிட்ட நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகுது. குடும்பத்துல அடுத்தடுத்து வந்து சுப நிகழ்ச்சிகள் உங்களோட தலைமையில நடக்கும். அதுல காதல், திருமணம், உறவு மீண்டும் மலரும். சொன்ன இல்லையா, சனி 7ஆம் வீடு, உறவுக்கு மிகப்பெரிய சக்தி. 7ஆம் வீடுங்கிறது கணவன்.
மனைவி, அதாவது இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, காதல் உறவு, அதெல்லாம் நிலையாகும். திருமண யோகம், இந்த கணவன் மனைவி உறவுலாம் அந்யோன்யமா இருக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தப்பா புரிஞ்சுக்கிறதுலாம் இப்போ வந்து முடிஞ்சு போயிடும். இல்லத்துல அமைதி திரும்பும். திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கிட்ட நல்ல சப்போர்ட் இருக்கும். வாழ்க்கை துணையால உங்களுக்கு நல்லது நடக்கும். புதிய வீட்டிற்கான திட்டம் போடுவீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல வியாபாரம் பயங்கரமான கண் திருஷ்டிங்க, தொழிலே பண்ண முடியல. அரசியல் இருங்க, லீடர்ஷிப்பு, பிசினஸ்ல எல்லாத்துலயும் உங்களுக்கு பவர் சூப்பரா இருக்கும். சிம்ம ராசிகளுக்கு பிசினஸ்ன்னு சொன்னாலே அது வந்து டாமினேஷன். உங்களை கீழே அடக்கணும்னு எதிர்பார்த்திருப்பான். டேய், இவனை எப்படியோ தொழிலை விட்டு துரத்தணும்டா. பெண்களுக்கும் அதே நெருக்கடி தான். ஆனா இப்ப பெரிய பெரிய டீலை முடிச்சு காட்டுவீங்க. இன்வெஸ்டர்ஸ்லாம் உங்களை நம்பி முதலீடு பண்ணுவாங்க. அதே போல கூட்டு தொழிலெல்லாம் சிறப்பா இருக்கும். திடீர்னு அதிகமான லாபம் கிடைக்கும். இன்டர்நேஷ்னல் கிளைண்ட், வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய பிராண்ட் நேம் குரோத் ஆகும். பெரிய அளவுல குரோத், எல்லா துறைகளிலுமே நல்ல முன்னேற்றம். கன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கலாம், கோல்டா இருக்கலாம், ஃபைனான்ஸா இருக்கலாம், எஜுகேஷனா இருக்கலாம், ஃபுட் இண்டஸ்ட்ரி, மீடியா, பாலிடிக்ஸ், நீங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி சாதிப்பீங்க. வெற்றி உங்க பக்கம். அதே போல உடல் நலம், மனநலம். உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி பலம் அதிகமாகுது. மன அழுத்தம் குறையுது, சக்தி அதிகரிக்குது, பழைய நோய்கள் தணியும், உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி உயருது. சரி, இப்போ வரைக்கும் பேசின விஷயங்கள் எல்லாமே சிம்ம ராசிகளுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்கள் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியில வரப்போகுதுங்கிறத நான் பேசியிருக்கேன். இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும். இப்ப சிம்ம ராசியில் கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது இந்த சனி வக்ர நிவர்த்தியால, அதை பாத்துருவோமா? சிம்ம ராசினாக்க மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல மக நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் இவர் வந்து கர்ம வினைக்கேற்ற பலன் தரக்கூடியவரா? இப்ப குடும்பத்துல இருந்த பல பிரச்சனைகள் சரியாக போகுது. அலைச்சல் குறையுது. வீட்டை விட்டு வெளியூர் போனவங்க சொந்த வீடு திரும்பிங்க, சொந்த நாடு திரும்புவீங்க. நண்பர்களால அனுகூலம் உண்டு. கூட்டு தொழில வெற்றிகள் அதிகமாகுது. ஆண்களாக இருந்தாங்க பெண்களாலையும், பெண்களாக இருந்தாங்க ஆண்களாலையும் நன்மைகள் உண்டு. நேத்து வரைக்கும் கஷ்டம் கண்ணீர்னு இருந்தா கூட இப்போ எல்லாமே விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்டு இருந்த பிரச்சனையுமே இப்ப சரியாகுது. குழப்பத்துல இருந்து தெளிவாகுவீங்க. அதே போல இந்த முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. செயல்பாடுகள் லாபமாகும். சங்கடங்கள் விலகுது. நினைச்சதெல்லாமே நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். வருமானம் அதிகரிக்கும். புதிய சொத்து, வண்டி, வாகனம், சமுதாயத்துல அந்தஸ்து உயருது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேருது.
இந்த வக்ர நிவர்த்தி காலம்ங்கிறது சாதாரணமாலாம் சொல்ல முடியாது. குடும்பத்துல சந்தோஷம் அதிகமாகுது. இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும். பொருளாதாரத்தில் இந்த நெருக்கடி மறையுது. தொழில் இந்த தடைகள் தாமதங்களும் உடையுது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. இதே போல முயற்சிகள் தடையும் உடையப்படுதுங்க. மனசுல இந்த குழப்பம் சரியாகுது. நிம்மதி இல்லாம அலைஞ்சிருப்பீங்க. இப்ப நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நண்பர்களுக்கிடையே இருந்த மனக்கசப்பு இப்ப சரியாகுது. வாழ்க்கை துணையுமே உங்களுக்கு துணையா இருக்கிறதுனால சில சங்கடமான காரியங்களை கூட அழகா சந்தோஷமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. குடும்பத்துல இருந்த சங்கடம் மறைஞ்சு சந்தோஷம் அதிகமாகுது. குறிப்பா சிம்ம ராசிக்காரங்கள இந்த மக நட்சத்திரக்காரங்க அசிங்கப்பட்டிருந்தா அவமானப்பட்டிருந்தா இப்போ அது எல்லாமே சந்தோஷமா மாறப்போகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். செல்வாக்கு உயருது. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. எல்லா விதமான சங்கடத்தையுமே சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டாகுது. தொழில் இந்த நெருக்கடி விலகிற போல உத்தியோகத்துல பிரச்சனையுமே சரியாகும். லாபம் இழந்தது எல்லாத்தையுமே மீண்டும் பெறக்கூடிய காலம். தொட்டதெல்லாம் வெற்றி, நினைச்சதெல்லாம் நிறைவேறும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்த நிலை உயரும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அதே போல எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகுது. குறிப்பா தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவம், கால்நடை, இயந்திரம், computer, electrical, medical, export, import, real estate இது எல்லா தொழில்களுமே லாபம் மாறுது. ஏன்னா சனி பகவான் அப்படின்னாவே யாரு? தொழில்காரகன், உத்தியோகக்காரகன் தான் இல்லையா? உழைப்புக்கும் முயற்சிக்கும் அதிகமான பலன் உண்டு. உழைப்புக்கு மதிப்பு அதிகமாகுது. பொறுப்புடன் நிறைய வேலைகளை செய்வீங்க. மேலிடத்துல உங்களுடைய முதலாளிங்க கிட்ட நல்ல பெயர் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னாக்கா முதலாளிகளால பாராட்டப்படுவீங்க. சங்கடங்கள்லாம் மறைய ஆரம்பிக்குது. குடும்பத்துல சந்தோஷமான நிலை இருக்குது. பெண்களுக்கெல்லாம் சூப்பர். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுக்காரங்க உங்களை தேடி வருவாங்க. வாழ்க்கை துணை உங்களை அனுசரிச்சு நடத்துவாங்க. புதிய சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க குடும்பத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம், பொதுத் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். டீச்சர்ஸ் ஆலோசனை ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த காலகட்டத்துல. எதிர்பார்த்தது போலவே மதிப்பெண் கிடைக்கும். பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுகள்ல வெற்றி உண்டு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணா கூட தாராளமா பண்ணுங்க, வெற்றி உண்டு. அது குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்கு. திருமணத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் திரும்பவும் கைக்கு வந்து சேரப்போகுது. பிள்ளைகள் வந்து அவங்க விரும்பிய நிறுவனத்துல வேலைக்கு சேருவாங்க. வசதியான இருப்பிடம் அமையும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய செல்வாக்கு உயருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்ய, சிவபெருமானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து பூர்வ நட்சத்திரம் யோகங்க. இனி உங்க வாழ்க்கையில யோகம் தான் இருக்க போகுது. கோச்சார் ரீதியா சொல்றேன். கிரகங்களுடைய சஞ்சரிப்புங்கிறது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கர்ம வினைக்கேற்ற பலன்களை அளந்து வழங்கக்கூடிய இந்த சனி பகவானால எல்லாமே சரியாகுது. உடல் பாதிப்பா இருக்கட்டும், வாழ்க்கை துணை கிட்ட பிரச்சனையா இருக்கட்டும், அலைச்சலா இருக்கட்டும், எல்லாமே இப்போ சரியாகுது. நன்மையான பலன்கள் நினைச்சதை சாதிக்கூடிய அளவுக்கு முயற்சிகள் எல்லாமே இருக்கு. பொன் பொருள் சேருது. பாதகமான பலன்கள் விலகி போகுது. புதுசா வண்டி வாகனம் நவீன பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கூடவே உங்களுடைய நிலையில எதிர்பாராத மாற்றம், குடும்பத்தில் நிம்மதியான நிலை உருவாகுது. வாழ்க்கை துணை கிட்ட இருந்த பிரச்சனை இப்ப சரியாகுது. தொழில் மீது வாழ்க்கை மீது கவனம் கூடுது. குறிப்பா நீங்க எதிர்பார்த்த ஒவ்வொன்றுமே லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த காலம்ங்கிறது உங்களுக்கு யோகமான காலம். சங்கடங்கள் எல்லாமே மறையுது. தொழில்ல உத்தியோகத்துல நெருக்கடிகள் சரியாகுது. பண தேவைகள் இப்ப தீருது. எதிர்பார்த்த லாபம் இருக்கும். செல்வாக்கு உயரும். பணவரவு அதிகமாகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே விலகுது. புதுசா இடம் வாங்குறது, மனை வாங்குறது, பொன் பொருள் வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகம். வாழ்க்கையே செழிப்பான காலமா மாறப்போகுது. உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும். உழைப்பு அதிகமாகும். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். சில வந்து குற்றச்சாட்டுகள் இருந்து இப்போ வெளியே வருவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட வெற்றி பெறும். அரசாங்கத்துக்கிட்டே இருந்து நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டுத்தொழில் அதில் இருந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகுது. புதிய முதலீடுகள் கூட நீங்க எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தும். சினிமா, சின்னத்திரை, ஃபேன்சி ஸ்டோர், ஜவுளி, கவரிங் நகை, தங்க நகை, வண்டி வாகனம் எல்லாத்துலயுமே இது சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல லாபம் அதிகமாகுது. அதே போல ஒருத்தருக்குள்ள வேலை பார்க்குறீங்க, தனியார் துறை, அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, செல்வாக்கு அதிகமாகுது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படும். உங்களை தப்பா நினைச்சவங்க எல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. விரும்பிய மாற்றம், பதவி உயர்வு உண்டாகுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்த்த ஊதிய உயர்வு அடைவீங்க. முதலாளிகளால மதிக்கப்படுவீங்க. பெண்களுக்கு குடும்ப பிரச்சனை விலகுது. கணவர்கிட்ட அன்பு அதிகமாகுது. பிள்ளைகள் உங்களுக்கு சொல்படி நடந்துப்பாங்க. குடும்பத்து மீது அக்கறை அதிகமாகுது. உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு செல்வாக்கு உயருது. ஆனா புதுசா யார்கிட்ட பழகுறீங்க அப்படின்னாக்கா எச்சரிக்கை அவசியம். யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயமா இருக்கட்டும், உறவுகள் விஷயமா இருக்கட்டும், கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட கூட சரி, உங்களுடைய வேலையை நீங்க உண்டு உங்க வேலை உண்டு முடிச்சு வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. காலதாமதம் பண்ணிடாதீங்க. அதே போல கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்க தவற விட்ட வாய்ப்புகள் இப்போ திரும்ப உங்களை வந்து சேரும். எதிர்காலத்தை நினைச்சு பார்த்து படிப்புல கவனம் செலுத்துங்க. டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று நடந்துக்கோங்க. தேர்வுகளை வெற்றி உண்டாகுது. மேற்கல்விக்கு ஈஸியாக இடம் கிடைக்கும். அதே போல போட்டித் தேர்வு அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணாக்க வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் சரியாகுது. மருத்துவ செலவு குறையுது. இதனால் வரைக்கும் மருந்து மாத்திரை இருந்தா கூட இப்போ அதுல இருந்து வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள் இந்த சங்கடங்கள் விலகுது. வண்டி வாகனம் நவீன பொருட்கள் பிள்ளைகளுடைய நிலையில உயர்வு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. புதுசா இடம் வாங்கி விரும்பியபடி வீடு கட்டி குடியேறுவீங்க. இதோட வாழ்க்கை துணையை அனுசரிச்சு செல்வதால மன அமைதி நிலைக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும்.
அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். நல்ல நேரம் வந்துருச்சுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும்.
எவ்வளவோ கஷ்டம் பார்த்துட்டோம், இனியும் நமக்கு நல்லது பொறக்க போதா அப்படின்னு நம்பிக்கை இல்லாம இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ இதுக்கு முன்னாடி என்ன அலைச்சல், நிம்மதியற்ற நிலை, பொருளாதாரத்தில் தடை, உடல் ஆரோக்கியத்துல சங்கடம். இப்போ அதிர்ஷ்டகரமான பலன்களை நீங்க பெற போறீங்க. பிரபல யோக காலம்னு சொல்லலாம். பல நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. எடுத்த காரியங்களை வெற்றி, ஆரோக்கியம் அதிகமாகுது, எதிர்ப்பு இல்லாம போகும், எதிரிகள்லாம் அடங்கி போவாங்க, அபார ஆற்றல் உண்டாகுது, சங்கடம் விலகுது, நெருக்கடிகள் இல்லாம போகுது, முயற்சிகள்ல வெற்றி, முழுமையான யோகத்தை பார்க்க போறீங்க. நினைச்சதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டாகுது. செல்வாக்கு அதிகமாகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கூடவே மனக்குழப்பம் விலகுது, எதிர்பார்ப்பு நிறைவேறும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகுது. உங்களை விட்டு விலகி போன நட்பா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், திரும்ப வந்து சேருவாங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறும், அந்தஸ்து உயருது. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. நினைச்சது சாட்சி காட்ட போறீங்க. பணம், பட்டம், பதவின்னு எல்லாமே உயர்வுதான். அதிர்ஷ்டகரமான நிலை. சங்கடங்கள் எல்லாமே நீங்குவதோட பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையே வளமா மாறுது. குடும்பம், தொழில், உத்தியோகம் சொல்லிட்டு எல்லாத்துலயும் மகிழ்ச்சி அனுபவிக்க போறீங்க. பணவரவு அதிகமாகுது, எதிர்பார்ப்பு நிறைவேற்றிக்க போறீங்க. இது வரைக்கும் இருந்த நெருக்கடி இல்லாமல் போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் செல்வாக்கு உயருது. நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலம். தொழில் இந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். கூட்டுத்தொழில விலகி போன பங்குதாரர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்கல், மெடிக்கல், மருத்துவம், பப்ளிகேஷன், யூடியூப், சினிமா, விவசாயம், டிரான்ஸ்போர்ட், வழக்கறிஞர், மருத்துவர்கள், தொழில்கள்ல லாபம் அதிகமாகுது. ஒருத்தர் கீழ வேலை பார்க்குறீங்களா, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கூலி வேலை செய்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகுது. உங்களோட திறமை வந்து இனி மதிக்கப்படும். ஊதிய உயர்வு உண்டாகுது. வேலையில பொறுப்பு உயருது. வேலை பழு கொஞ்சம் அதிகமானாலும் உங்களுக்கான தனி மரியாதை கிடைக்கும். அரசு ஊழியர்கள்லாம் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு மனசுல இந்த குழப்பம் விலகுது. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. உறவுக்காரங்களை மதிப்பாங்க. பகைவர்கள்லாம் உங்களை தேடி வந்து உதவி கேட்டு நிற்பாங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இந்த காலத்துல நினைச்சது சாதிப்பீங்க. படிப்புல வெற்றி தான். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. உங்க எதிர்பார்ப்பு நிறைவேறுது. விரும்பிய துறைகள்ல இடம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சங்கடங்கள் விலகுது. இனி நோயினுடைய தன்மை அறிந்து சிகிச்சை பெற போறீங்க. இது நாள் வரைக்கும் மருந்து மாத்திரை இந்த வாழ்க்கை நிலையில மாற்றம் வருது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது. சங்கடங்கள் மறைவதால தமிழுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. புதிய சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இழுபறி கடந்த சொத்து விவகாரம்லாம் முடிவுக்கு வருது உங்களுக்கு சாதகமா. பண தட்டுப்பாடு விலகுது. குடும்பத்திலுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய தலைமையில ஏற்பாடாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமேற்றி நல்லெண்ணெயை தானம் கொடுக்கறதும் எள்ளு தானம் கொடுக்கறதும் உங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்தும். ஸோ ஒட்டுமொத்தமா இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையே மாற்றம் பெறுதுங்கிறத உறுதிப்படுத்தியாச்சு. அதே போல தினசரி நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஓம் சூர்யாய நமக, ஓம் நமக் சிவாய. ஓம் சூர்யாய நமக 21 முறையும், ஓம் நமக் சிவாய 108 முறை ஒரு 10 நிமிஷம் நேரம் ஒதுக்கி சொல்லுங்க. சனிக்கிழமையில எள் தீபம் ஏற்றுங்க. கருப்பு ஆடை தானம் கொடுங்க. அன்னதானம் பண்ணுங்க.
கொஞ்சமா எண்ணெய் தடவி தண்ணி ஊத்திக்கோங்க. செய்யக்கூடாது, கோவப்படக்கூடாது, நிதானமா பேசணும். கொஞ்சம் நமக்கு வந்து அகங்காரம் கூட அதிகமாகும், அதை வந்து அடக்கி பேசணும். ஒரே நேரத்துல 2-3 முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, உங்களுடைய அரசுரிமை திரும்பக்கூடிய காலம். சிம்ம ராசிக்காரங்க நீங்க எப்பவுமே யாரோடையும் போட்டி போட்டு பழக்கம் கிடையாது. ஆனா உங்ககிட்ட போட்டி போட்டா அதுல வெற்றி உங்களுக்கு தான். உங்களுடைய பாதையிலே இனி யாராலையும் நிற்க முடியாது. அவங்களே வழிவிட்டு ஒதுங்குவாங்க. இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய கிரீடத்தை உங்க தலையில சூட்டக்கூடிய நேரம். புதிய உயர்வு, புதிய வாழ்க்கை அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய ராஜ்யம் திரும்ப போகுது. முன்னாடி தொல்லை கொடுத்தவங்க இப்போ உங்களை மதிக்க வேண்டிய காலம். கட்டாயம் அது நடக்கும். உங்களை தாழ்த்தி பேசினவங்க, உங்களை தாழ்வா நினைச்சவங்க இப்போ உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுப்பாங்க. சிம்ம ராசி எழுந்து நிற்க போறீங்க. ஒட்டுமொத்தமா தெய்வ அருள், பாக்கியம், செல்வம், அமைதி எல்லாமே உங்களோட கலந்து நிற்க போகுது. சிறப்பா இருக்க போறோம். நல்லதே நினைக்கிறோம், நல்லதையே செய்யறோம். இனி நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லது மட்டுமே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.